வணக்கங்க. மூணு பன்னெண்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் கூகுள் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் இருபத்தஞ்சி நாள் இருக்குங்க கண்ணை ஈன்றுவதற்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கலாமுங்க. மாடு ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு மாடு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. அதே சமயம் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடும் கூட. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறக்கலாமுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான காங்கை மாடு வேணும், மூணா நீத்தில் எல்லா உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, நல்ல பால் வர்க்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான தரத்தில் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக விற்பனைக்கே கொண்டு வர முடியறது இல்லைங்க. ஏன்னா ஒரே கட்டுத்தரையில் ஒரே கைப்பாங்காக நல்லா தீவனம் போட்டு நல்லா பக்குவப்படுத்தி தெளிவாக வளர்த்திருந்தாங்க. இதுவும் இன்னொரு மாடும் ஒரே கட்டுத்தரையில் தான் கொண்டு வந்திருக்கிறோங்க. அதனுடைய பதிவும் இன்றைய பதிவிலேயே இருக்குது. உங்களுக்கு இந்த தரமான காங்கேயம் மயில மாடு மூணா நீத்து நல்ல பெருங்கூட்டு உடம்புல ஷோ குவாலிட்டியில் இருபத்தஞ்சி நாளில் கன்று போடுற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல திமிலேற்றம், ரெட்டநாடி உடம்பு, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கலாம். வேலைக்கு மூணு லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாதுங்க. ரெண்டு கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விடலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். பெருங்கூட்டு காங்கை மாடு விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதிமூன்று மாதங்களான சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அரியலை, கண் நல்ல குவாலிட்டியான கண். மழை காலங்களில் நோய் பராமரிப்பு, அதாவது நோய் மேலாண்மைன்னு சொல்லக்கூடிய எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எருமை கன்றுகள் ஏற்ற கன்றுகள்ங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. சேத்துக்குள்ளேயே படுத்திருந்தாலும் தொந்தரவு பண்ணாது. எருமை கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு அப்படிங்கிறது அதீதமான வெயிலில் கட்டியிருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் இழப்பெடுக்கும், காய்ச்சல் வருங்க. மற்றபடி மழைகளில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, தாய் எருமை நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய எருமைங்க. நல்ல கால் ஊக்கமான கன்று, கொம்பு நல்ல சுருள் கொம்பாக வந்து சேருங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளியோடு இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. தாடை இறக்கம் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நல்ல கூர்வாரான காங்கேயம் காளை கன்று. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. வயசு பத்து மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத தெளிவான ஒரு காங்கேயம் காளைக்கன்று. நல்ல சூட்டிப்பான கன்றும் கூடங்க. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். நாலு கால் கருப்பு இருக்குதுங்க, நல்ல சூட்டிப்பு இருக்குதுங்க. கன்றுக்கு இது வரைக்கும் கழுத்து கையில் தான் இருந்தது, இன்றைக்கி தான் நம்ம முகரை போட்டிருக்கிறோம். கன்று நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று, நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளை கன்று. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம அனுப்பி கொடுக்குறோம். நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நம்ம பதிவில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஈரப்பதம் மிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ எடை ஐநூற்றி ஐம்பதுங்க. வரத்தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ எடை ஐ ஆயிரத்தி நூறுங்க. இந்த இரண்டு விதமான தீவனங்களையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. தேவைப்படும் நண்பர்கள் கால்நடை தீவனங்களுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கால்நடைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சந்தேகங்கள் இருந்தாலும் கூகுள் பே பண்ணுறதுனாலும் அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பெருங்கூட்டு ஷோ குவாலிட்டியான காராம்பசு மாடுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியாச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லிருந்து கடைப்பல், மறை வெள்ளை புள்ளி எதுவும் கிடையாது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. கிட்டத்தட்ட பத்து மாதத்து வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. காராம்பசு தான் வேணும், மறை இல்லாத மாடாக, வெள்ளை புள்ளி இல்லாமல், சுழி சுத்தமாக, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி நல்ல பெருவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு கிட்டத்தட்ட விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல நெட்டு நீளம் பெருவெட்டில் இருக்குது. நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடுங்க. பல் ஆறு பல்ல இருந்து இப்போ தான் கடை பல். கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக பீச்சுங்க. காராம்பசு வேணும், சுழி சுத்தமாக வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும், பெருவெட்டு மாடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரமான ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மழைக்காலங்களில் நாட்டு மாடுகள் நனையலாமான்னா கண்டிப்பாக நனையலாமுங்க, ஒன்றும் பண்ணாது. மழையில் நனைஞ்சதுக்கப்புறம் அது கட்டியிருக்கிற இடம் சேரும் சகதியமாக இருந்தால் உடனடியாக போய் மாற்றி கொஞ்சம் மேடான பகுதியில் மாற்றி கட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரையை சுற்றி எங்கேயும் தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துக்குங்க. அதிலிருந்து தான் வந்து கொசுக்களும் ஈக்களும் வந்து அதிகப்படியாக உற்பத்தியாகி நம்ம கால்நடைகளை பாதிக்கிறது. வந்து நோய் பரவலை அதிகப்படுத்துதலுக்கு முக்கியமான காரணம் கொசுக்களும் ஈக்களும் தானுங்க. பாதிப்படைஞ்ச மாட்டிலேருந்து இன்னொரு மாட்டுக்கு வந்து கொசுக்கள் ஈக்கள் மூலிமா அது நிறைய பரவுதுங்க. அதனால் கட்டுத்தரையும் முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுக்குங்க. பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுன்னு நம்ம சாப்பாட்டுக்கான கல்லுப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நிறம் மட்டும் பிங்க் நிறத்தில் இருக்குங்க. அதை பார்த்திங்கன்னா கால்நடை மருந்தகங்களில் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்கனாலே போதுமானதுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம உப்புக்கல் மாதிரி ஒரே ஒரு கல் போட்டிங்கனாலே ரோஸ் மில்க்கு கலரில் வந்துடும். அதை வந்து கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம். கட்டுத்தரைக்கு வந்து தெளிப்பான் போட்டு எல்லா பக்கமும் தெளித்து விடலாம். மாடுகளுடைய மடியை நல்லா கழுவி விடலாம். புண்ணு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணீர் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு கழுவி விடலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோய் கிருமிகளை பரவ விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு கிருமி நாசினிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து பால் மயிலை மாடுங்க. ஷோ குவாலிட்டியான மாடு.
ஒன்பது மாதம் சினைங்க. இருபத்தஞ்சி நாளில் கன்று போட்டுரும். இந்த மாடும் இன்றைக்கி வீடியோவில் முதல்ல போட்ட மாடும் ஒரே கட்டுத்தரை மாடுகள்ங்க. ரெண்டும் நல்லா பராமரிச்சிருக்காங்க. ரெண்டுமே ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, நல்ல பெருவெட்டுங்க. ஒரே கட்டுத்தரை மாடுகள்ங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் மாடுகள் நம்ம சமீபத்தில் விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. திமிழாகட்டும், உடலமைப்பாகட்டும், குணவனமாகட்டும், பெருவெட்டாகட்டும் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க. இது நிறை சினை ஆனாலும் இளஞ்சனை ஆனாலும் கன்று போட்டாலும் ஒரே நிறக்காலில் தான் இந்த மாடு இருக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, நிறம் பால் மயிலை, சுழி சுத்தம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கன்று ஈனுவதற்கு இருபத்தஞ்சி நாள் ஆகும். கறவைக்கு கால் அணைச்சி தான் கறந்துருக்குறாங்க. தலைச்சன்லேயே நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் கறந்துருக்குது. இப்போ ரெண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரியான பெருவெட்டான ஷோ குவாலிட்டியான மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை நீங்கள் வாங்கி தேர்வு பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரியான பதிவுகள் சமீபத்தில் நம்ம கொண்டு வரவே முடியலைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு பேர் சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம், சுழி சுத்தம்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு நாட்டு தோடா எருமை கிடாரிங்க. வயசு வந்து பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க. நாட்டு எருமையில் தோடான்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஜாதி எருமை கிடாரிங்க. எருமை கடை கிடாரிகள் வேணும்னு நினைக்கிறவங்க நாட்டு எருமையாக, அதுவும் வந்து நல்ல குணவனமான எருமை கிடாரியாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்னொரு ஆறு மாதத்தில் சினையூசி நம்ம போட்டுடலாமுங்க. தோடாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மலைப்பகுதிகளில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு இனம் தாங்க. சுத்த வெள்ளையாக இருக்குங்க. அவங்க தங்களுடைய பொருளாதார தேவைக்காக அதில் இருக்கிற கிடாரி கன்றுகள், கிடா கன்றுகளை விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. அதிலிருந்து ஒன்று ரெண்டு கீழே வந்து நமக்கு விற்பனைக்கு வரும்போது தான் சுத்தமான நாட்டு பிரீடு நமக்கு கிடைக்குதுங்க. தோடா எருமை கிடாரி பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. நல்ல கன்று, குணவனமாக இருக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. இங்கே கீழே வந்து இது வந்து ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சுங்க. கோயம்புத்தூரில் இருந்தது. நாங்கள் பராமரிக்க முடியலன்னு நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நாட்டு எருமை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நான்கு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, குணவனமான மாடு. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டே கால், சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு நாளைக்கு நாலுலேருந்து நாலரை லிட்டர் பால் கறக்குங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தான். நல்ல தொப்புல இறக்கம், நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை நாலு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலு டு நாலரை லிட்டர் கண்ணுக்கு போக பீச்ச முடியும். காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இளஞ்சினை மாடு வேணும், காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்ற தரமான மாடு வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. இதே சினையில் இருக்கு. இப்போ நம்ம சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இது கன்று போட்டதுக்கப்புறம் காங்கை கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இளஞ்சினை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஆனால் இளஞ்சினை மாடுகள் அதிகமாக விற்பனைக்கு வந்து நம்ம கொண்டு வர முடியறதில்ல. நிறைய இடங்களில் வந்து மாட்டை பொதுவாக வித்துடுறாங்க. அது சினையா சினை இல்லையா, மடி வராமல் இருந்தால் அது எல்லா மாடுகளும் சந்தைக்கு போகுது. அது எல்லா மாடுகளும் வந்து பாரபட்சமின்றி அடிமாடுகளாக போயிட்டே இருக்குதுங்க. வளர்ப்புக்கு நம்ம சினையை செக் பண்ணுறோம், பல்லு பார்க்குறோம், சுழி பார்க்குறோம். காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு இத்தனை உத்தரவாதங்களும் கொடுத்து வாங்கக்கூடிய விலையிலையும் நம்ம கொடுக்குறோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இளஞ்சனை மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்லா கறக்குங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கிற மாடு. நேற்று பொழுதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து சாரல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. நேற்று இரவும் மழை இருந்துகிட்டே இருந்ததுங்க. அதனால் கட்டுத்தறியே பூராமே சேராக இருக்கிறனால காலையில் பெரும்பாலான மாடுகள் நம்ம இன்னும் தண்ணி காட்டலை. ஒரு பதினோரு மணிக்கு மேலே காட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் எந்த மாடும் கொஞ்சம் வயிறு எடுக்காமல் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று டு நாலு மாதம் காரி காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் பால் பீச்சலாமுங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒரு ஒன்றே கால் தற்போது கறவை இருந்துகிட்ருக்குதுங்க. ஈத்து நாலான் ஈத்து, கண்ணுக்கு மூணு டு நாலு மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம், அணைச்சாலும் பாலுக்கு நிற்குங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டரையிலிருந்து ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் தற்போதைக்கு கறவை இருக்குது. மாட்டுக்கு மீண்டும் சினையூசியோ காளையோ இன்னும் எதுவும் சேர்க்கப்படவில்லை. நாலாநீத்து மாடு காரி காலக்கண்ணோட கரை ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. கன்று மாடு விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.